சார், உங்கள் படத்தில் வந்து பிரேம்ஜி எப்பவுமே இருப்பார்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அதே மாதிரி இப்போ நீங்கள் தமிழக மக்கள் கழகம் தலைவர்கிட்ட வந்து படம் பண்ணியிருக்கீங்க. உங்கள் ஃபேமிலியிலிருந்து தமிழக மக்கள் கழகத்தில் ஒரு எம்எல்ஏ வருவாரா?
டேய் டேய் டேய்,
தமிழக வெற்றி கழகம் எம்எல்ஏ வருவாரா சார்?
Sir
நீங்க அந்த கட்சி பேரை நீங்களே சொல்லி அனௌன்ஸ் பண்ணுங்க.
சரி.
உங்க ஃபேமிலியிலேருந்து எம்எல்ஏ வருவாங்களா அந்த கட்சிக்கு?
எனக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா. எங்க எம்எல்ஏ எனக்கு தெரிஞ்சு பிரேம்ஜி வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
இல்ல இல்ல, ஒரு வருஷம் ஒரு தலைவரோட ஒரு இருங்க சார், ஒரு நடிகரோட சார் sir sir ஒரு நடிகரோட பயணம் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு தலைவரோட பயணம் பண்ணியிருக்கீங்க இந்த படத்துல.
sir
அதனால உங்க ஃபேமிலில இருந்து வருவாரா
ஏங்க, அவர் முதல் முதல்ல சொன்னதே வந்து அரசியல் வேண்டான்னு சொன்னாரு.
இல்ல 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 இல்ல, ஒரு நிமிஷம் கண்ணா,
நீங்க எல்லாம் விஜய் சார் கிட்ட கேட்கிற கேள்வி எல்லாம் என்கிட்ட கேட்டிருக்கீங்க.
சார்?
ஒரு நிமிஷம். இல்ல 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 இல்ல, அண்ணா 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 அண்ணா, ஒரு நிமிஷம்.
நான் உங்க ஃபேமிலில இருந்து தான் கேட்கறேன். நான் உங்களோட தனிப்பட்ட கருத்து அது.
இப்போ எங்க குடும்பத்திலேருந்து யாராவது விஜய் சார் கட்சியில சேரும், உங்களுக்கு எதுக்கு சொல்லணும் நான்? என் குடும்பத்துல நாங்க எந்த கட்சியில வேணா சேருவோம், உங்களுக்கு எதுக்கு சொல்லணும் நான்?
இல்ல சார், ஒரு படத்துல
நீங்க உங்க வீட்டுல ஏதாவது பிரச்சனைனா நான் கேட்கறேனா? எங்க வீட்டுல பிரச்சனை மட்டும் ஏன் கேக்குறீங்க நீங்க?
சார் நீங்க இப்ப பொதுமக்களுக்காக படம் எடுக்க வந்திருக்கீங்க.
sir sir
சார் நான் சார்
ஒரு கட்சி தலைவர் என்னோட தலைவர்கிட்ட நீங்க படம் எடுத்திருக்கீங்க. என்னோட தலைவனை வச்சு நீங்க படம் எடுத்திருக்கீங்க.
அவ்வளவுதான் சார்.
என்னோட ரசிகனை வச்சு படம் எடுத்திருக்கீங்க. அது உங்ககிட்ட தான் கேட்க முடியும்.
இல்ல கண்ணா கண்ணா கண்ணா, ஒரு நிமிஷம்.
சார் படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
தளபதியை பார்க்க முடியாததுனால பார்த்தவர்கிட்ட கேட்கற கேள்வி நான்.
இல்ல இல்ல, ஒரு நிமிஷம் கண்ணா, ஒரு நிமிஷம்.
நீ கேட்கிற கேள்வியே தப்பு இல்ல.
கரெக்டு தான்.
sir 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 sir
தலைவரோட கட்சி பேரே தப்பா சொல்றாரு. சரி, ஓகே.
ஏய், பாலாட்ட பாலாட்ட கொடு phone. நீ சொல்ற கட்சி பேரே தப்பு. தப்பான கட்சியில எப்படி அவங்க வீட்டுல இருந்து ஒரு எம்எல்ஏ வருவாங்க?
sir
சொல்லு. நீ ஃபர்ஸ்ட் கேட்ட, நீ ஃபர்ஸ்ட், நான் ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன்? அரசியல் நீங்கள் அரசியல் நீ கேக்குற கேள்விக்கு தப்புன்னு நான் சொல்லவே இல்லை. கேட்ட விதம் இல்ல இல்ல, கட்சி பேர் தப்பு. ஆனா இதுக்கு உண்டான பதில் வந்து அடுத்த பிரஸ் மீட்ல நம்ம டீடைலா வெங்கட் பிரபு வந்து எது
sir
இல்ல, முதல்ல நான் என் குடும்பத்துல ஃபர்ஸ்ட் பேசிடுறேன். ஃபர்ஸ்ட் என் ஃபேமிலிக்கு பேசிட்டு யாரெல்லாம் வந்து நீங்க அந்த கேட்கறாங்க, பெரிய இம்பார்ட்டன்டான கேள்வி, வாழ்க்கை ரொம்ப முக்கியமான கேள்வி ஒன்று கேட்கறாங்க.
ஃபர்ஸ்ட் குடும்பத்துல பேசிட்டு
நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம ஃபேமிலியோட பேசி முடிவு பண்ணிட்டு நம்ம யாரெல்லாம் போறோம் அப்படிங்கறத உங்களுக்கு கண்டிப்பா நான் வந்து அடுத்த முறை சொல்லிடுறேன்.
Sir sir
நன்றி, வணக்கம்.
sir sir
sir Venkat Prabhu sir, sir Venkat Prabhu sir.
Thank you, thank you. போறோம்பா. எப்பா
இல்ல இல்ல, ஆக்சுவலா இந்த படத்துல வந்து மோகன் சார போட்டிருக்கீங்க.
sir last sir.
காதலுக்கு நீங்களே சொல்லிங்க, அவரை பார்த்தா இன்ஸ்பயர்னு சொல்லியிருக்கீங்க. அவரு லவ்வுக்கு பயங்கரமான சாங்லாம் போட்டிருக்கு, ஃபீலிங் பாட்டெல்லாம் இருக்கு. பட் விஜய் சாருக்கும் சாங்னா பெரிய அளவுக்கு இருக்கும். இதுல டாப் ஸ்டாரும் லவ்வுக்கு ரொம்ப பெரிய முக்கியத்துவம் வந்திருக்காரு.
இது காதல் படம் கிடையாது. அதனால வந்து நிறைய லவ் சாங்,
இல்ல சாங் இவங்க மூணு பேருக்குமே இருக்குமா தனித்தனியா, இல்ல விஜய் சாருக்கு மட்டும் தான் அந்த சாங் வந்திருக்குமா?
காதல், எல்லாரோட காதல் பாடல்கள் கேக்குறீங்களா?
பின்னாடி இப்படி மைக்.
இப்போ என்ன, இப்ப விஜய் சார் படத்துல உங்களுக்கு மோகன் சாருக்கு ஒரு சாங் வேணும், பிரசாந்த் சாருக்கு ஒரு சாங் வேணும், லவ் சாங். என்ன என்ன பண்ணுவாங்க தேட்டர்ல சொல்லுங்க? ஆடியன்ஸ் என்ன என்ன பண்ணுவாங்க? நீங்களே உங்க மனசாட்சி தொட்டு சொல்லு, என்ன என்ன பண்ணுவாங்க?
Thank you very much.
Madam Archana madam.
Venkat Prabhu sir, உங்க லைஃப்லயும் சரி, விஜய் சாரோட லைஃப்லயும் சரி, இது முக்கியமான படம். இந்த படத்துல ஏன் இளையராஜா சார் பாடல? அப்புறம் ட்ரெய்லர்ல திரிஷாவே காமிக்கல, உங்க மேல என்ன கோவம் உங்களுக்கு?
உங்களுக்கு என்ன கோவம்? இந்த படத்துல பெரியப்பா பாடுறதுக்கான சுச்சுவேஷன் எதுவும் அமையல, அதனால அவங்க கிட்ட கேட்கல. மற்றபடி த்ரிஷா அந்த படத்துல இருக்காங்களா தெரியல. அது அது இருந்தாங்கன்னா நீங்க பார்ப்பீங்க, இருந்தா நல்லதா இருக்கும் actually.
Sir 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 sir.
Sir VP sir, இங்கே சார், இங்கே சார், sir உங்கள் லெஃப்டில் Social மீடியாவில் ஒரு விஷயம் வந்துச்சு, விஜய் சார் படம் பார்த்துட்டு அவசரப்பட்டு ரிட்டையர் ஆயிட்டேன்ப்பா, அவங்க கூட இன்னொரு படம் பண்ணிருக்கணும் அப்படின்னு சோஷியல் மீடியாவில் ஒன்று வந்துச்சு.
இல்ல, ரொம்ப என்ஜாய் பண்ணாரு, ரொம்ப என்ஜாய் பண்ணாரு. நிறைய விஷயங்கள் சொன்னாரு, நிறைய விஷயங்கள். Is very very happy for that moment. ஆனா அவர் என்னென்ன சொன்னாருங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் சொன்னேன், அது என்னோட பர்சனலா சொன்ன விஷயம், அது நான் பப்ளிக்கா ஷேர் பண்ண முடியாது.
ட்ரைலர் பார்த்துட்டு மங்காத்தா விட 100 மடங்கு இருக்குன்னு அஜித் சார் சொன்னாரா சார்?
அஜித் சார் வந்து ட்ரெய்லர் பார்த்துட்டு மெசேஜ் பண்ணாங்க.
பார்த்துட்டாரா?
மெசேஜ் பண்ணிட்டு, டேய் சூப்பரா இருக்குடா, விஜய்க்கும் உனக்கும் டீமுக்கும் என்னோட வாழ்த்துக்களை சொல்லிடுறா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க ஷூட்ல இருக்காங்க, நான் டிஸ்டர்ப் பண்ணல. ஆனா மெசேஜ் ட்ரெய்லர் பார்த்துட்டாங்க, மெசேஜ் பண்ணிட்டாங்க.